வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ மோதும்.
என்னடா ராஜு நீ வந்துட்ட? ஜெனி இப்பதானே வெளியில வந்தா.
ஆ ஆமாடா, அவளும் கீர்த்தியும் பேசிட்டு இருக்காங்க, அதான் நான் உள்ள வந்துட்டேன்.
என்ன, அவளும் கீர்த்தியுமா? ஏதோ கிருத்திகான்ற பொண்ணு தானே அவளை பார்க்க வந்திருக்கான்னு சொன்னாங்க.
ஆமாண்டா, அவதான் கீர்த்தியும்.
டேய், ஏதாவது தெளிவா சொன்னாலே எனக்கு புரியாது. இப்படி நீ புரியாத மாதிரி புதிர் போட்டு சொன்னீன்னா எனக்கு எப்படிடா புரியும்?
உன்ன மாதிரி மங்குனி அமைச்சர்லாம் ஐடி டீம்ல வச்சு குப்பை கொட்டுறேன் பாரு, என்ன சொல்லணும்டா?
இப்ப எதுக்கு நீ பொங்குற?
எதுக்கு பொங்குறனா? டேய் கீர்த்திடா, மதுவோட தங்கச்சி கீர்த்தி இருக்கால.
இப்போ ஒத்துக்கிறேன்டா, நீ கிறுக்கந்தான்.
டேய் இப்ப நான் என்ன சொல்லிட்டேன் நீ கெக்க பக்கம் பல்ல காமிச்சிட்டு இருக்க?
டேய் மச்சான், நீ சொன்னதை அப்படியே நீயே ரீவைண்ட் பண்ணி பாரு.
கீர்த்திடா, மதுவோட தங்கச்சி கீர்த்தி இருக்காள், மதுவோட தங்கச்சி கீர்த்தி இருக்கால.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மதுக்கு ஒரே ஒரு அண்ணன் தான்டா. அதுவும் ராஜன் பேர் வச்ச ஒரு கிறுக்கன். அவளுக்கு எனக்கு தெரிஞ்ச தங்கச்சி எல்லாம் கிடையவே கிடையாது.
டேய் போதும் நிப்பாட்றா. இந்த கீர்த்தி போனாலும் நான் கூடி சீக்கிரம் பைத்தியக்காரன் ஆயிடுவேன் போல. ச்சே, நானே எப்படி எப்படி மாத்தி மாத்தி பேச ஆரம்பிச்சிட்டேன். ஐயோ, இப்படியே போயிட்டு இருந்தா எல்லாரும் எவன மாதிரியே என்ன கிறுக்கன்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவானுங்களே.
என்னடா மச்சான்?
டேய் ஒண்ணும் இல்லடா, அந்த கீர்த்தி இருக்கால, ஆ இல்ல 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 கிருத்திகா, கிருத்திகா இருக்கால, அவ யாருன்னா என் தங்கச்சி மது இருக்கால, அவளோட ஃப்ரெண்டு கீர்த்தி சொல்வன்ல, அவ தான்டா அந்த கிருத்திகா.
டேய், நீ கிறுக்கனானதும் இல்லாம என்னையும் கிறுக்கனாக்கணும்னு நினைக்காதடா. ப்ளீஸ்டா, உனக்கு புண்ணியமா போகும். உன் சீட்டுக்கு போய் உட்காந்து வேலையை பாருடா. நான் ஜெனி வரவும் கேட்டுக்கிறேன்.
டேய் அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன்லடா, அப்புறம் என்னது ஜெனி வரவும் கேட்க போற?
ஏய் நீ சொல்றடா, ஆனா புரியணும்ல. என்ன அழுக வச்சிடாதடா.
டேய் இப்ப பாரு, உனக்கு புரியுற மாதிரியே நான் சொல்றேன். ஆ
வேணான்னா விடவா போற? சரி சொல்லு.
டேய் என் தங்கச்சி மது இருக்கால,
ஆமா.
அவளோட ஃப்ரெண்டு கீர்த்தி, அவளை பத்தி உன்கிட்ட நிறைய சொல்லியிருக்கேன்ல.
ஆ ஆமா, உன் பின்னாடியே சுத்துவான்னு கூட சொல்லுவியே.
ஆ அவளேதான் அந்த கீர்த்தி இருக்கால, அவ தான் இந்த கிருத்திகா. டேய் இப்பயாவது புரிஞ்சுச்சா இல்லையாடா?
ஆ புரிஞ்சிச்சுடா மச்சான். ஆனா அவ எதுக்கு கிருத்திகான் பேரை மாத்தி இங்க வந்திருக்கா?
டேய் கிருத்திகான் பேரை மாத்தியெல்லாம் வரல, அவ பேரே கிருத்திகா தானா.
அப்போ கீர்த்தி?
ஏய், அதைத்தாண்டா சொல்ல வரேன் மாங்கா மடையா.
அப்ப சொல்லுடா.
இல்லடா, இன்னைக்கு என்னமோ சரியில்லை. நீ என்னமோ ரீல்ஸ் பார்த்துட்டு வந்து எதுகை மோனையா பேசுற மாதிரி தெரியுது. உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல. நகரு, நான் என்னோட சீட்டுக்கு போறேன்.
டேய் டேய், டேய் டேய், சொல்ல வந்த விஷயத்தை இப்படி சொல்லாம போலாமா?
நீ சொல்ல விட்டா தானடா நான் சொல்ல முடியும்.
அப்ப சொல்லு.
சரி சொல்றேன் கேளுடா. கிருத்திகாவை தான் கீர்த்தின்னு கூப்பிடுவாங்களாம்.
அப்ப கீர்த்தியை கிருத்திகான்னு கூப்பிட மாட்டாங்களா?
டேய், அந்த அன்னைக்கு விழுந்து சாவுடா செத்த பையல. நானே டென்ஷன்ல இருக்கேன், இவன் மேலும் மேலும் பேசி என்ன டென்ஷன் ஏத்திட்டு இருக்கான். சே.
டேய் மச்சான், எதுக்குடா இப்படி திடீர்னு சீரியஸ் ஆகுற? ஆ? சும்மா தாண்டா உன்னை வம்பிழுத்து பார்த்தேன். சரி சொல்லு, என்ன விஷயம்?
ஆ, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல, நீ பேசாம உன் வேலையை பாரு. சுபா, இவன்கிட்ட பேசி நான் கிறுக்கன் ஆயிருவோம் போல. தள்ளு, நான் என்னோட சீட்ல போய் உட்காந்து என் வேலையை பாக்குறேன்.
டேய் டேய், சும்மா தான் விளாட்டுக்கு தான் பண்ணேன்னு சொல்றேன்லடா. இப்ப சொல்லு, நான் ஒண்ணும் பேச மாட்டேன். ஆ, நீ சொல்லு, நான் கேட்க மட்டும் செய்யறேன். சரியா?
எனக்குமே ஒரு முக்கியமான தேவை இருக்க போய் தான் நான் உன்கிட்ட இவ்வளோ டீட்டெயில்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா சொல்லாம நான் எப்பயோ எந்திரிச்சு போயிருப்பேன். ஒழுங்கா கேளு.
சரி சொல்லு.
ஏய்.
டேய், இப்ப நான் நக்கலெல்லாம் கேட்கலடா, சொல்லுன்னு சொன்னேன்.
டேய், என் பின்னாடியே சுத்திட்டு இருந்தாலே கீர்த்தி, அவ தான் ஜெனிஃபரோட ஃப்ரெண்டு கிருத்திகா வாண்டா. ஸ்கூல் டேஸ்ல அவளை கிருத்திகான்னு தான் கூப்பிடுவாங்களாம். காலேஜுக்கு வந்த பிறகுதான் எல்லாரும் கீர்த்தி கீர்த்தின்னு கூப்பிட்டு பேரையே கீர்த்தின்னு மாத்தி வச்சிருக்கா. இப்ப புரிஞ்சிருச்சா?
ஆ, இது நீ ஆரம்பத்துல சொல்லும் போதே புரிஞ்சிருச்சு. விஷயத்துக்கு வா.
ஆரம்பத்திலேயே புரிஞ்சிருச்சா? அப்புறம் ஏன்டா என்னை இவ்வளவு நேரமா கிறுக்கங்கனாட்டா புலம்ப விட்ட?
அது மச்சான், சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக.
ஏய், உன்னை என்டர்டெயின் பண்றதுக்கு நான் என்ன ஷோவாடா நடத்திட்டு இருக்கேன்? ஒரு மனுஷன் உசுரை கொடுத்து பேசிட்டு இருக்கேன், அதுவும் என்ன சொல்ல வரேனே கேட்காம உன் பாட்டுக்கு காமெடி பண்ணிட்டு இருக்க. ச்சே, முத நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கோடா. இங்க பாரு, அந்த கீர்த்தி இருக்கால, அவ, ஐயோ நான் சொல்ல வந்ததையே மறந்துட்டேன்டா.
டேய் பரவாயில்ல மச்சான், நிதானமா யோசிச்சு சொல்லு, என்ன சொல்ல வந்த?
கீர்த்தி பத்தி நான் உன்கிட்ட நிறைய விஷயம் ஷேர் பண்ணிருக்கேன்ல, அதை மட்டும் ஜெனிக்கு தெரியாம பாத்துக்கோ, அதுவே போதும். போதுமா? ச்சே, சொல்ல வந்த நிறைய விஷயத்த மறந்தே போயிட்டேன். எல்லாம் அந்த கிறுக்கனால. இந்த ஆள்கிட்ட பேசினாலே நமக்கு டென்ஷன் ஏத்துற வேலையை தான் பாப்பாரு. தெரிஞ்சிருந்தா இந்த ஆள் கூப்பிட்டாரு நான் போன பாரு. என் புத்தியை தான் முதல்ல செருப்பால அடிக்கணும். ச்சே, எப்ப பாரு என்ன சீண்டி பாக்குறதே இவருக்கு வேலையா போச்சு. ச்சீ, இன்னைக்கு நான் வீட்டுக்கே போயிருக்க கூடாது. இதுல இந்த ஆளுக்கு சாயந்தரம் நான் முடிவை வேற சொல்லணுமா? எதுக்கு சொல்லணும்? நான் எதுக்கு இந்த ஆள்கிட்ட ஏன் முடிவை சொல்லணும்? அதுக்கான எந்த தகுதியுமே இல்லை. ச்சே, இன்னைக்கு பேசாம சஞ்சய் வீட்லயே இருந்துட போறேன். இன்னைக்கு வீட்டுக்கு போனாதானே அந்த ஆளுக்கு நான் பதில் சொல்லணும். பார்க்கலாம் நானா அந்த ஆளான்னு.
டேய் டேய், என்னடா ஃபைல் எடுக்கிறேன்னு வீட்டுக்கு போனவன் இங்க வந்து உட்காந்துருக்க? அது வந்துடா மச்சான். ஃபைல் நான் அப்பயே எடுத்துட்டு வந்துட்டேன்டா. சாரி, உன்னோட கேபின்ல வந்து கொடுக்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். சாரிடா. இந்த இருக்கு பாரு, அதுதான் ஃபைல். இது ஃபைலுன்னு எனக்கு தெரியாதா? இல்லடா மச்சான், ஃபைல் அப்பதே எடுத்துட்டு வந்துட்டேன், உன்கிட்ட கொடுக்க மறந்துட்டேன்டா, அதனால தான் சொன்னேன். டேய் டேய் டேய், பொறுடா, கொஞ்சம் பொறுமையா பேசு. இப்ப என்னாச்சு? எதுக்கு நீ இப்படி திக்கி திணறி இவ்ளோ திணறிட்டு இருக்க? ஆ டேய், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடா. ஃபைல் எடுத்துட்டு வந்துட்டு உன்கிட்ட கொடுக்க மறந்துட்டேன். நீயும் இவ்வளோ தூரம் தேடி வந்திருக்கல, அதனால தான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன். சரி சொல்லு. என்னடா? அதான்டா உண்மையான ரீசன் என்ன, அதை சொல்லு. டேய் மச்சான், அதான் உன் மூஞ்சிலே தெளிவா எழுதி ஒட்டியிருக்கே. இப்ப சார் ரொம்ப டென்ஷனா இருக்கீங்கன்னு. அப்புறம் எதுக்காக என்கிட்ட இருந்து மறைக்கணும்னு நினைக்கிற? என்னாச்சுடா? ஃபீல் பண்ற அளவுக்குலாம் அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லடா. அப்படியா? அப்புறம் எதுக்கு நீ இவ்வளோ நேரம் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க? ஏய், நான் எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணவே இல்லடா, நார்மலா தான் இருக்கேன். இந்த ஃபைல் எடுத்துட்டு போ, உனக்கு முக்கியமான வேலை இருக்குல்ல, கிளம்பு. என்னோட பிரச்சனையை கேட்டு நீ எதுக்கு டென்ஷன் ஆகணும்? என்னடா புதுசா உன் பிரச்சனை ஏன் பிரச்சனைன்னு பிரிச்சு பேசுற? இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை வந்தா நீ வந்து நிக்க மாட்டியா? டேய் சஞ்சய், நீ நினைக்கிற மாதிரிலாம் இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லடா. இது எப்பயும் போல வீட்டுல நடக்கிற டிராமா தான். இது எதுக்கு தேவையெல்லாம் பேசிட்டு விடு. டேய், இந்த தலையை சுத்தி மூக்கு தொடுற வேலையெல்லாம் விட்டுரு, ஸ்ட்ரைட்டா மேட்ருக்கு வா. எதனால இப்ப நீ டென்ஸ்டா இருக்க, அத முத சொல்லு. டேய் மச்சான், நான் ஒரு நாள் முழுக்க நார்மலா இருந்துட்டு திடீர்னு பார்க்க பயங்கர டென்ஷனா இருக்கேன்னா அதுக்கு யார் காரணமா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்? என்னடா புதிர் போடுற? அங்கிள் ஊர்ல தானே இருக்காரு. அது மேட்டர். அங்கிள் ஊர்ல இருந்து வந்துட்டாருடா மச்சான், அதுதான் இப்ப பிரச்சனையே. ஓ, அப்போ நீ இப்ப டென்ஷனா இருக்கிறதுக்கு காரணம் உங்க அப்பா தான் சொல்ல வர. ஏண்டா ஃபைல் எடுக்க வீட்டுக்கு போன கேப்ல அவர் கூட சண்டை போட்டு வந்துட்டியா? டேய் இங்க பாரா, நீ எனக்கு ஃப்ரெண்டா அவருக்கு ஃப்ரெண்டா? எடுத்த உடனே அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற. டேய், நான் அப்படி சொல்ல வரலடா. நீ ஃபைல் எடுக்கிறதுக்கு இப்பதான் வீட்டுக்கு போன, அதுங்களையும் டென்ஷனா வந்து உட்காந்துட்டு எங்க அப்பா தான் காரணம்னா என்னடா இதெல்லாம்? எப்பா சாமி, நீ அவருக்கு சப்போர்ட் பண்ணதெல்லாம் போதும்டா, மொத என்ன நடந்துச்சுன்னு கேளு. <laughs> சரி சொல்லுடா, என்னதான் நடந்துச்சு? கடவுளே, ஏன்பா என்ன மட்டும் இப்படி மாட்டி விடுற? இப்ப என்ன விஷயம் நான் சொன்னாலே இவன் விழுந்து விழுந்து சிரிப்பானே. டேய் என்ன? டேய், நான் இப்ப சொல்லுவேன், ஆனா நீ சிரிக்க கூடாது. டேய், இது என்னடா பெரிய கொடுமையா இருக்கு? ஒரு மனுஷன் சிரிக்கிறது தப்பாடா? சிரிச்சாதான் உடம்புக்கு எனர்ஜின்னு சொல்றாங்கடா, நீ என்னடானா சிரிக்கவே கூடாதுன்னு சொல்ற? டேய், இந்த நக்கல் பேச்சு தானே வேணாங்கிறது. அப்பனா என்னால சொல்ல முடியாது, நீ முத கிளம்பு. டேய் டேய் டேய், சரி சரி, நான் சிரிக்கல. ஓகேவா? நான் சிரிக்கல, போதுமா? அந்த ஆளு எனக்கு பொண்ணு பாத்திருக்கானா? என்னது, பொண்ணு பாத்திருக்காரா?
டேய், நீ சொன்னது எனக்கு சரியா கேட்கலடா, திரும்ப ஒரே ஒருக்க சொல்ல. டேய், இப்பெல்லாம் நீ சிரிப்பேன்னு தானே நான் சொல்லவே இல்ல. சிரிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப என்னடா விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்க? இதுக்கு தான்டா, இதுக்குதான் நான் யார்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். ச்சே. டேய் சரிடா, நானும் எப்படிதான்டா சிரிக்காத மாதிரியே நடிக்க முடியும்? சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியலடா. ம், ஓகே ஓகே. ம் ம், சரிடா மச்சான், கோவப்படாத. ம், என்னை பார்த்தா உனக்கு அவ்வளவு சிரிப்பா இருக்கு. ம், சரி விடுறா மச்சான். பொண்ணு எந்த ஊரு? ஏய், உள்ளுக்கமா ஃபைல தூக்கிட்டு ஓடி போயிரு. என் கண்ணு முன்னாடி உட்கார்ந்து இப்படி சிரிச்சிட்டு இருந்த அப்புறம் சமத்தி அடி வாங்கிட்டு தான் போவேன். டேய், யாராவது பொண்ணு பாக்குறதுக்கெல்லாம் இப்படி கோவப்படுவாங்களாடா? அந்த ஆள் தான் டென்ஷன் ஏத்துறானா, நீ அதுக்கு மேல. டேய், நான் சும்மா விளையாட்டுக்கு பேசினேன்டா, எதுக்கு இப்ப நீ இவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்க? சரி விடு. என்னாச்சு? அங்கிள் உன்னை என்ன சொன்னாரு? அந்த ஆள் ஃப்ரெண்டுக்கு ஒரு பொண்ணு இருக்காளாமா, அவளுக்கு தான் என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாராம். அதனால அந்த பொண்ணைத்தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு எனக்கே ஆர்டர் போடுறாரு. எப்படி? என்னவா திடீர்னு? அம்மா ஒன்னும் சொல்லலையா? எங்க அம்மா தானே? ம், நல்லா சொன்னாங்க. எப்ப தம்பி, நீ எந்த பொண்ணையும் காதலிக்கலைனா அப்பா சொல்ற பொண்ணையே கட்டிக்க வேண்டியதானேன்னு எங்க அம்மா கேக்குறாங்க. சோ எங்க வீட்டுல எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லடா. எங்க அம்மா என்னடானா எங்க அப்பாவை பார்த்து அந்த பையன் பயப்படுறாங்க. அந்த ஆள் அவங்கள கைக்குள்ளேயே வச்சு பழக்கிட்டானா அந்த வட்டத்தை விட்டு வெளியிலேயே வரமாட்டாங்க. இப்ப எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. டேய், அம்மா பத்தி உனக்கு ஏற்கனவே தெரியும்லடா. அவங்களுக்கும் உன்னை விட்டா வேற யார் இருக்கா? அதனால தான்டா, அதனாலதான் இப்படி அந்த ஆள் கம்பெனியை கட்டி அழுதுட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் நேரம் எங்கேயோ எப்படியோ இருந்திருப்பேன். மும்பையிலேயே செட்டில் ஆயிருந்திருக்கலாம். அந்த ஆள் பேச்சை கேட்டு நான் இங்க வந்த பாரு, எனக்கு இது வேணும் இன்னமும் வேணும். டேய், நீ கோவத்துல இருக்கனால எதோ யோசிக்கிற. கொஞ்சம் பொறுமையா நிதானமா யோசிச்சு பாரு. இப்ப நீ என்னடா சொல்ல வர? அந்த ஆள் சொல்ற பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றியா? டேய், நான் அப்படி சொல்லல. உன்னோட லைஃப் உன்னோட முடிவும் உன்னோட கையில தான் இருக்கு. அது உனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும். அதுல யாராலையும் உன்னை ஃபோர்ஸ் பண்ண முடியாதுடா. ஆனா அப்பாவோட வார்த்தைக்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்கலாம்ல. நீ கொஞ்சம் அந்த பொண்ணை பார்த்துட்டு தான் வாயேன். உனக்கு பிடிச்சிருந்தா பார்க்கலாம், பிடிக்கலைன்னா வேணாம்னு சொல்லிடலாம்ல. எதுக்கு ஆரம்பத்திலேயே முடியாது அப்படின்னு அவர் கூட சண்டை போடணும் சொல்லு? பொண்ணை பார்த்துட்டு இல்ல எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிடலாம்ல. நீயும் என்னடா அம்மா மாதிரியே பேசிட்டு இருக்க? எனக்கு இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை சஞ்சய். எனக்கு அட்லீஸ்ட் 1 இயராவது வேணும். அதுக்கப்புறம் தான் என்னால் இந்த கல்யாணம் காம்ப்ளிமெண்ட்ஸை பற்றிலாம் யோசிக்க முடியும். அது வரைக்கும் என்னால் அது பக்கம் போகவே முடியாது. கிரிஷ், எனக்கு நீ ஒரு விஷயம் சொல்லு. நீ இப்போ கல்யாணம் வேணான்னு சொல்றதுக்கு உண்மையான ரீசன் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? டேய், அதான் நான் சொல்றேன்லடா, அட்லீஸ்ட் எனக்கு ஒரு 1 இயராவது டைம் வேணும்னு. அப்பதான் என்னால் ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியும். அப்போ நீ இந்த 1 இயர் டைம் அதுக்காக தான் கேட்குறியா? ஆ ஆமாடா. அப்போ அந்த சோஷியல் மீடியா பொண்ணு?
அவளுக்காக நீ கேட்கல. ம், சொல்லுடா, எதுக்கு அமைதியாயிட்ட? அது வந்துடா சஞ்சய். இங்க பாருடா கிரிஷ், எனக்கு நல்லாவே தெரியும். உன் முகத்தை பார்த்தே நீ என்ன மனசுல நினைக்கிறங்கிறத கரெக்டா சொல்லிடுவேன். இப்ப நான் சொல்றேன் கேளு. நீ அந்த சோஷியல் மீடியா பொண்ணை கண்டுபிடிச்சிடலாம்னு நினைச்சு உங்க அப்பா கிட்ட 1 இயர் டைம் கேட்கணும்னு நினைக்கிற, கரெக்டா? அது போதும்டா, நீ எனக்கு எந்த பதிலும் சொல்ல வேணாம். உன்னோட இந்த மௌனமே எனக்கு தேவையான பதிலெல்லாம் சொல்லிருச்சு. ஆனா ஒன்னு சொல்றேன் கிரிஷ், முகம் தெரியாத ஒரு பொண்ணுக்காக தேவையில்லாம உன்னோட லைஃபை ஸ்பாயில் பண்ணிக்காத. இல்லடா சஞ்சய். சரி, எனக்கு ஒன்னு சொல்லு, நீ அந்த பொண்ணுகிட்ட ஏதாவது பேசிருக்கியா? ம், அட்லீஸ்ட் அவ எந்த ஊருனா தெரியுமா? இல்ல அவ படிச்சிட்டு இருக்காளா, இல்ல ஜாப் போயிட்டு இருக்காளா, இல்ல கல்யாணம் ஆச்சா ஆகலையா, அப்படி ஏதாவது ஒரு விஷயமாவது உனக்கு தெரியுமாடா? டேய் சஞ்சய், நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லடா. அந்த பொண்ணை எனக்கு பிடிக்கும், அவ்வளவுதான். ஆமாடா, உனக்கு பிடிக்கும். எந்த அளவுக்கு பிடிக்கும்னா அந்த பொண்ணையே காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு பிடிக்கும், அப்படித்தானே? டேய் அப்படி இல்லடா. சும்மா நிறுத்துடா, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்காத. ஒன்னும் இல்லையாம்ல, ஒண்ணும் இல்லாம தான் அவன் நம்பரை ட்ரேஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கியோ? மச்சான் சாரிடா, உன்கிட்ட இதை மறைச்சிருக்க கூடாதுதான். டேய், உன்னை சங்கடப்பட வைக்கணும்னு நான் இப்படி சொல்லலடா, நீ புரிஞ்சுக்கணும். படத்துல நம்ம பாக்குறது வேற, ரியல்ல நடக்கிறது வேறடா. படத்துல நடக்கிறதெல்லாம் ரியல் வாழ்க்கையில நடந்துரும் சொல்ல முடியாது. அதை நீ புரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட். இப்ப நீ ஏதாவது ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு வையேன், அவளை அங்கிள் கூட சண்டை போட்டாச்சும் நான் உன் கூட சேர்த்து வைப்பேன்டா. ஆனா அந்த பொண்ணு யாருன்னே தெரியாதுங்கிறப்போ நம்ம என்னடா பண்ண முடியும்? அதுவும் இல்லாம உன்கிட்ட இப்ப இருக்கிறது வெறும் போன் நம்பர் மட்டும் தான்டா. டேய், என் மனசு என்ன சொல்லுதுன்னா, கண்டிப்பா அவ எந்த கமிட்மெண்ட்ஸ்லயும் இருக்க மாட்டா. கண்டிப்பா அவ ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணா தான் இருப்பான்னு என் மனசு சொல்லுதுடா. சரிடா, நீ சொல்ற மாதிரியே இருக்கட்டும். அந்த பொண்ணு ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணுனே கூட வச்சுக்கோ. உன்கிட்ட போன் நம்பர் இருக்குல்ல, அவகிட்ட பேசு பேசு. அவ யாரையும் லவ் பண்றாளா இல்லையான்னு கேளு. அவளோட மனசுல என்ன இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோ. அதுக்கே தைரியம் இல்லைன்னா அப்புறம் என்னன்னடா நீ? ஐயோ, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலடா. டேய் மச்சான், இந்த விஷயத்துல நீ தான்டா எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும். அடிச்சுன்னா அப்படியே சேரோட கவுந்து விழுந்துருவேன். மூஞ்சி இப்படி பாவம் போல வச்சுக்கிட்டா ஒண்ணும் செய்ய மாட்டேன்னு மட்டும் நினைக்காத. கோவம் வந்துச்சு என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சோ அந்த மூஞ்சி முகரை கட்டை மாத்துடா, சகிக்கல பாக்க. டேய், நான் உன்னை தாண்டா நம்பி இருக்கேன். டேய், தேவையில்லாம என் வாயை கலராத, அப்புறம் நல்லா வாங்கி கட்டிட்டு போயிருவேன். டேய் மச்சான், அந்த ஆள் சரியான சைக்கோடா, சொன்னதுதான் செய்யணும்னு நிப்பாப்ல. எனக்காக ஈவினிங் என் கூட வாடா. நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்னடா சொல்லிட்டு இருக்க? அதெல்லாம் விடுடா, ஈவினிங் என் கூட வீட்டுக்கு வா. அந்த ஆள் கிட்ட சொல்லி எனக்கு 1 இயர் மட்டும் டைம் வாங்கி கொடு. அதுக்குள்ள நான் இந்த பிரச்சனையெல்லாம் சார்ட் அவுட் பண்ணிடுறேன். ம்.
டேய், இந்த காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்லுவாங்க பாத்தியா, அதை நான் இத்தனை நாளா நம்பினது இல்லடா. ஆனா இப்ப நம்புறேன், இப்ப நம்புறேன்டா. உன்ன மாதிரி ஒரு கிறுக்கனை பார்த்த பிறகு அதுல எனக்கும் கொஞ்சம் உண்மை இருக்குமோன்னு தோணுது. ம் சோ டேய் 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 ப்ளீஸ்டா, எனக்காக வந்து பேசுடா. ஆக நீ சொல்றத இப்ப நான் செய்யணும்ன்ற. சரி ஓகே, நான் ஈவினிங் வீட்டுக்கு வரேன். ஆனா ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்? இன்னைக்கு ஈவினிங் அங்கிள் கிட்ட நான் பேசுறதுக்கு முன்னாடி நீ அந்த பொண்ணுக்கு கால் பண்ணி பேசிருக்கணும். ஓகே? டேய் இன்னைக்கு வேணாம்டா, நான் நாளைக்கு பேசிக்கிறேன். ஏன் இன்னைக்கு எதுவும் சூளமா? டேய் அதெல்லாம் எனக்கு தெரியாது ராஜா. இன்னைக்கு ஈவினிங் நான் உன் கூட வரணும்னா நீ அந்த பொண்ணுகிட்ட பேசிருக்கணும். இதுதான் ஃபைனல். நான் கிளம்புறேன். டேய் முதல்ல போனை போட்டு பேசுடா, விளக்கென்ன. இவன் என்ன இப்படி ஒரு ட்விஸ்ட் அடிச்சுட்டு போயிட்டான். அந்த பொண்ணுகிட்ட நான் பேசணுமா? அதை நினைச்சாலே பயமா இருக்கே. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? சரி, மூளையை கலக்கி யோசிப்போம். சரி, மூளையை கசக்கி யோசிப்போம். ஏதாவது ஒரு ஐடியா வராமலா போயிடும்.
என்ன இவன் வேலை நிறைய கிடக்குன்னு உள்ள ஓடியாந்தான். இங்க வந்து பார்த்தா ரெண்டு பேரும் உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அதுவும் ஏன் சீட்ல உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க? ஏதோ ரகசியம் பேசுற மாதிரி தெரியுதே. டேய்
என்ன ஜெனி, இப்பதான் போன மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே வந்துட்ட?
அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப ரெண்டு பேரும் என்னடா பேசிட்டு இருந்தீங்க?
டேய் மச்சான், ஒருவேளை நம்ம பேசிட்டு இருந்தது கேட்டுட்டாலோ?
டேய் அப்படியெல்லாம் இருக்காதுடா, நீயா எதுவும் உளறி வச்சிடாத. ஒரு அவ முத என்ன கேக்குறான்னு பாப்போம்.
என்னடா ரெண்டு பேரும் ஏதோ குசு குசுன்னு பேசிக்கிறீங்க? என்கிட்ட எதையும் மறைக்கிறீங்களா என்ன?
ஹே, நாங்க எதடி உன்கிட்ட மறைக்க போறோம்? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம்.
ஓ அப்படியா? அப்புறம் எதுக்கு நான் வந்தோடனே உங்க பேச்சு நிப்பாட்டிட்டீங்க?
ஹே மென்டல், வந்த உடனே டேய்னு அலறுனா என்னடா அலறான்னு நாங்க பார்க்கத்தானே செய்வோம். அப்புறம் பேசிக்கிட்டே இருப்பாங்களோ.
ஆ நல்லாவே நடிக்கிறடா ராஜு. என்னடா என்கிட்ட எதையும் மறைக்கணும்னு நினைக்கிறீங்களா என்ன? அப்படி என்னடா ரகசியம்?
ஹேமா தாயே, ஒரு ரகசியமும் இல்லம்மா. அப்படி உன்கிட்ட ஏதாவது ஒரு ரகசியத்தை மறைக்க முடியுமா எங்களால?
அது என்னமோ உண்மைதான். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாச்சும் என்கிட்ட மறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா தான் அந்த விஷயம் என் காதுக்கு வேகமா வந்துரும்.
டேய், ஒருவேளை தெரிஞ்சுக்குவாளோ?
நீ மூடிட்டு திரும்பு.
ரைட்டு. அம்மா, நீ தான் மை போட்டு கண்டுபிடிக்கிறவளாச்சே. அப்படி ஏதாவது ரகசியத்தை மறைச்சு வச்சிருந்தோம்னா நீ ஏன் மை போட்டு கண்டுபிடிச்சுக்கோ. இப்போ உட்காந்து வேலையை பாரு.
டேய் ராஜு, நீ எதுக்கு என்னோட பிளேஸ்ல உட்காந்துருக்க? முதல்ல நீ உன் சீட்டுக்கு வா.
ஆமா, இது பெரிய எம்பி சீட்டு, யாரும் உட்காரக்கூடாது பாரு. பேசாம இப்படி உட்காந்து வேலையை பாருடி.
இது இவன் சிஸ்டத்துலயா?
ஏன் என்னோட சிஸ்டத்துக்கு என்னவா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு என்னோட சிஸ்டத்துல உட்காந்து வேலை பார்த்தாதான் கரெக்டா இருக்கும். அதனால நீ உன் சீட்டுக்கு வா, நானே என்னோட பிளேஸ்ல உட்காந்துக்கிறேன்.
ஏய், புது ப்ராடக்ட் லான்ச் ஆகுறத பத்தி நாங்க கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும்டி. நீ அங்கேயே உட்காரு கொஞ்ச நேரம்.
டேய் சொன்னா புரிஞ்சுக்கடா. இங்கிட்டு வந்து உட்காந்தாலும் அவன் பக்கத்துல தானே உட்கார போறேன். அப்படி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுங்க. என்னோட பிளேஸ விட்டுடுடா.
ஏமா, உன் பிளேஸ்ல எதுவும் ஜீ பூம்பா போட்டு வச்சிருக்கியா என்ன?
டேய், உங்களுக்கெல்லாம் சொன்னாலும் புரியாது. எனக்கு என்னோட சிஸ்டத்துல இருந்தா தானே கம்ஃபர்டபுளா இருக்கும். அதுல தான் என்னோட ஃபைல்ஸ் எல்லாம் இருக்கு. நான் எப்படி இவனோட சிஸ்டத்துல உட்காந்து வேலை பார்க்க முடியும்?
ஹேய், நம்ம சிஸ்டம் ஃபுல்லா லேண்ட் கனெக்ஷன் தானடி, ஷேர் பண்ணி ஒர்க் பண்ணு. ஏன் ஃபைல்ஸ் இங்க உட்கார்ந்தா தான் எடுக்க முடியுமா? அதுல ஷேர் பண்ணி எடுடி.
டேய், என்னதான் சொன்னாலும் எனக்கு என்னோட சிஸ்டம் தான் வேணும். அதுல உட்காந்து வேலை பார்த்தா தான் எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். போதுமா?
ஏன் அப்படி?
இவன் ஒருத்தன் தேவையில்லாம கோவப்படுத்திக்கிட்டு இருக்கான். அது அப்படித்தான்டா, என்னோட சிஸ்டம்னா தான் எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். இப்போ என் கீபோர்டே எடுத்துக்கோ. ஏன் என்னோட கீபோர்ட் சாஃப்டா இருக்கும். ஒரு பட்டனை தட்டினாலும் வேகமா தட்டும். இவனோட கீபோர்ட் பாரு எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு, ஹார்டா இருக்குன்னு. என்னால் இதுலலாம் ஒர்க் பண்ண முடியாது. எனக்கு எப்படினாலும் என்னோட சிஸ்டம் தான்ப்பா கம்ஃபர்டபுள். ஒழுங்கா என்னோட இடத்த விட்டுரு.
டேய் மச்சான், இவ கூட ஆர்கியூ பண்றதுக்கு நீ உன் பிளேஸ்க்கே வந்துடலாம்டா.
சரிடி பொறு, ஒரு 5 நிமிஷம் மட்டும் அங்க உட்காரு, நான் வந்துடுறேன்.
ஆ மக்களே, நான் சொல்றது கரெக்ட் தானே? நம்ம சிஸ்டத்துல உட்காந்து ஒர்க் பண்ணாதான் நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். உங்க கம்பெனிலயும் என்ன மாதிரி ஜீவன்கள் இருந்தா கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
சொல்லியாச்சுல, இப்போ உட்காரு.
இல்ல இல்ல, 5 நிமிஷம் தானே, நான் நின்னே இருக்கேன். இப்போ உட்காந்தேனா இதுதான் சாக்கு, நீ பாட்டுக்கு உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்காம உட்காந்துக்குவ.
சார், எக்ஸ்ட்ரா சேர் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணியாச்சு சார். பசங்க என்ன கேட்குறாங்கன்னா அந்த காரிடோர்லயும் சேர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணுமா என்னன்னு கேட்க சொன்னாங்க. அதான் என்னன்னு வந்து கேட்டுட்டு போலான்னு வந்தோம் சார். இல்லடா, பசங்க கிட்ட சொல்லிரு, இப்போதைக்கு காரிடோர்லலாம் சேர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ண வேணாம். அப்படி மீறி நமக்கு தேவைப்பட்டா காலையில வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பசங்களை மட்டும் ரெடியா இருக்க சொல்லு, சரியா? சரி ஓகே சார். அப்புறம் எங்களுக்கு வேற ஏதாவது வேலை இருக்கா சார்? இல்ல நாங்க கிளாஸ்க்கு போட்டுமா சார்? இல்லடா, எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்கல்ல? நம்ம என்சிசி ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க சார்? இப்போதைக்கு வந்த பசங்கள மொத்தம் ஒரு 25-26 பேர் இருக்கோம் சார். ஆனா டோட்டலா எப்பயும் அசம்பிள் ஆகுறது கூட தான் இருப்பாங்க. இன்னைக்கு பசங்க லீவ்ல எதுவும் இருக்காங்களா என்னன்றது தெரியல சார். சரி ஓகே. ரேஷ்மா, உங்களுக்கு கொடுத்த வேலை என்னாச்சு?
சார், நாங்கள் என்எஸ்எஸ் கேர்ள்ஸ் எல்லாருமே சேர்ந்து கேம்பஸ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு சார். இன்னும் ஒரு 2-3 பிளாக் மட்டும்தான் பாக்கி இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால பிள்ளைங்க அங்கே போக மாட்றாங்க. அதனால ஈவினிங் க்ளீன் பண்ணலாமான்னு உங்கள்கிட்ட கேட்கலான்னு வந்தேன் சார்.
சரி ஓகே, ஃபங்க்ஷன் நாளைக்கு தானே, ஈவினிங் நம்ம பிள்ளைங்களை எல்லாரும் வர சொல்லிருங்க. வெளியில க்ளீன் பண்ண வேண்டிய இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஆடிட்டோரியம் ஒன்ஸ் வந்து பார்க்க சொல்லுங்க. அங்க க்ளீனா இல்லைன்னா பிள்ளைங்களால வச்சு பண்ண முடியுமா பாருங்க. இல்லைன்னா சிஸ்டர்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க, ஸ்வீப்பர் சிஸ்டர்ஸ் க்ளீன் பண்ணிடுவாங்க. சரியா? பட் சொல்லாம மட்டும் போயிடாதீங்க.
ஆ ஓகே சார், நாங்கள் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போவோம்.
சார் அப்ப நாங்க கிளம்பலாமா சார்? ஆ ஓகே, ஏதாவது வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்றீங்களா? எல்லாரும் கிளாஸ் கிளம்புங்க. ஈவினிங் மட்டும் ஒன்ஸ் வந்து என்ன பாருங்க, ஏதாவது இருந்தா நான் சொல்றேன். ம்
ஆ ஓகே சார்.
சரி ஓகே. தருண், நீ கிளம்பு. Okay, thank you sir. பசங்கெல்லாம் கரெக்டாக கிளாஸ்க்கு போயிருக்கணும்னு சொல்லிடு. அவங்க பாட்டுக்கு கேம்பஸ்குள்ள அங்க இங்க அலைஞ்சிட்டு இருக்கிறத பார்த்தேன், அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஸ்ட்ரைட்டா கரஸ்பாண்டன்ட் கிட்ட தான் கூட்டு போவேன். சொல்லிடு அவங்க கிட்ட. Okay sir, thank you. Reshma.
Sir.
Reshma, பசங்க எல்லாம் கரெக்டா இருந்தானுங்களா?
சார், நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு புரியல சார்.
இல்லம்மா, நான் என்ன கேட்கறேன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணீங்கல்ல, பசங்க எல்லாம் கரெக்டா வேலை பார்த்தானுங்களான்னு கேட்கறேன். பொண்ணுங்க கிட்ட எதுவும் வம்பளுக்கலையே?
இல்லை சார், அப்படியெல்லாம் இல்லை. நம்ம பசங்களை பற்றி தான் உங்களுக்கு நல்லாவே தெரியுமே. அவங்க எங்கள் சைடு திரும்பி கூட பார்க்கல சார்.
ம், ஓகேம்மா. பசங்க எப்பயும் கரெக்டா தான் இருப்பானுங்க. இருந்தாலும் உங்களோட சேஃப்டியும் முக்கியம் தானே, அதுக்காக தான் கேட்டேன். சரி, நீ கிளாஸ் கிளம்பு.
Okay, thank you sir.
அட மது, நீங்க எப்போ வந்தீங்க?
நான் அப்பாதே வந்துட்டேன் சார். நீங்கள் ரொம்ப பிஸியாக இருந்தீங்களா, அதனால தான் டிஸ்டர்ப் பண்ண வேணாமே நின்றுட்டு இருந்தேன்.
நான் எங்க மது பிஸியா இருந்தேன்? நீங்க ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கலாமே.
அட விடுங்க அரவிந்த் சார், இதில் என்ன இருக்கு?
என்ன மது, எப்பயுமே கெமிஸ்ட்ரி லேப் கெமிஸ்ட்ரி லேப் விட்டா கிளாஸ்ன்னு சொல்லிட்டு கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்குள்ளேயே சுத்திட்டு இருப்பீங்க. இப்ப என்னடா ஸ்டேடியம் பக்கம்லாம் வந்திருக்கீங்க?
நீங்க சொல்றதும் கரெக்ட் தான் சார். என்ன பண்றது, எங்களுக்கு தான் டிபார்ட்மெண்ட்டை விட்டு வெளியில வரவே டைம் இல்லையே. நான் அரவிந்த் சாரை பார்க்கறதுக்காக தான் வந்தேன்.
என்ன என்ன பார்க்க வந்தீங்களா?
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
ஆ, உங்களை பார்க்க தான் வந்தேன்.
என்ன மது, ஏற்கனவே குளிர் அதிகமா இருக்கு, இதுல நீங்க வேற ஐஸ் கட்டியை தூக்கி தலையில வைக்கிறீங்களே.
என்ன?
இல்ல மது, ஏற்கனவே மழை அதிகமா பெய்யுது, இதுல நீங்க வேற என்ன தேடி வந்தேன்னு சொல்றீங்களா? அதான் இன்னைக்கு மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போது பாருங்க. இந்த மது கிளாஸ் டயத்துல எங்க போனா? கால் பண்ணாலும் எடுக்கவே மாட்டேங்கிறா.
என்ன அருண் சார் இங்க நிக்கிறாரு? இது கிளாஸ் டைம் ஆச்சே, அதுவும் கையில மொபைலோட இருக்காரு. அருண் சார்.
ஆ கீர்த்தி வா, நல்ல வேளை நீயே வந்துட்ட.
என்னாச்சு சார், என்னத்தான் தேடிட்டு இருக்கீங்களா?
இல்லம்மா, உன் ஃப்ரெண்டை தான் தேடிட்டு இருக்கேன். ஆளே கண்ணுல சிக்க மாட்டேங்கிறா.
என்ன மதுவையா? மது இந்நேரம் கிளாஸ்ல தானே சார் இருப்பா?
அவ கிளாஸ்ல இல்லாதனால தான் நான் தேடிட்டு இருக்கேன். கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா.
என்னாச்சு சார், எதுவும் எமர்ஜென்சியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. அவ கிளாஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உட்காந்து பேசிட்டு தான் இருக்கானுங்க. இந்த ஆர் ஃபுல்லா எப்படியும் வேஸ்ட் பண்ணிடுவானுங்க. அவ வேற கிளாஸ்ல இல்லையா? சரி கால் பண்ணி கேட்டுட்டு இந்த ஆர் வேணா நான் எடுத்துக்கலான்னு பார்த்தேன். இந்த ஆர் அவ எனக்கு கொடுத்தானா ப்ராக்டிக்கல் கிளாஸ் எடுத்துடலாம்னு நினைச்சா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறா. சரி நேர்லயாவது பார்த்து கேட்போம்னா ஆளையே காணோம்.
இதுதானா சார் விஷயம்? இதுக்கு எதுக்கு அவகிட்ட கேட்டுக்கிட்டு? நீங்க ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிட்டு போங்க, அதெல்லாம் அவ ஒன்றும் சொல்ல மாட்டா.
இல்ல கீர்த்தி, என்ன இருந்தாலும் ரூல்ஸ்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப நான் அவகிட்ட சொல்லாம அவ கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிட்டு போயிட்டா இப்ப அவகிட்ட யாராவது ஹெச்ஓடி சாரே கூட கேட்டாலும் அவளுக்கு தெரியணும்ல. அவ இப்ப எங்க இருக்கான்னு தெரியல. நாளைக்கு ஃபங்க்ஷன்னால அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல இருந்தாலும் இருக்கலாம்னு சொன்னாங்க. அதனாலதான் இந்த ஆர் நான் வாங்கிக்கலாம்னு நினைச்சேன். ஆளையே காணோம். ம் சரி. ஆமா, நீ என்ன வெளியில இருந்து வர?
நான் ஒன் ஹவர் பெர்மிஷன்ல போயிருந்தேன் சார், இப்பதான் வரேன்.
ஓ அப்படியா, சரி. நீ மதுவை பார்த்தீங்கன்னா எனக்கு கால் பண்ண சொல்லு.
ஆ கண்டிப்பா, அப்ப நான் வரேன்.
ம் ம் பக்கி எங்க போனானே தெரியலையே.
சார் எப்பயுமே இப்படிதான் காமெடியாவே பேசிட்டு இருப்பீங்களா?
ஆ, உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எப்படி பேசுற ஒருத்தர் எப்படி பிடிக்காம போகும்?
நான் அன்னைக்கு அவ்வளவு தூரம் சொல்லியும் இன்னைக்கு இவன் கூட பேசிக்கிட்டு இருக்கானா? என் பேச்சுக்கு என்ன மரியாதை?
டே அரவிந்த், நீங்க பேசிட்டு இருங்க, நான் கிளம்புறேன்டா.
ஆ சரிடா, ஈவினிங் பாப்போம்.
ம், பாய் மது.
அப்புறம் மது, எதுக்காக என்ன தேடி வந்தீங்கன்னு சொல்லவே இல்லையே.
ஆமா பாருங்க, உங்களை பார்த்துட்டு நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன்.
என்ன சொல்றீங்க மது?
அதான் இப்ப ரேஸ்மா கிட்ட பேசிட்டு இருந்தீங்களே, பொண்ணுங்க மேல உங்களுக்கு எவ்வளோ அக்கறை, நம்ம கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை பாதுகாப்பாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க. அது எனக்கு பார்க்கையில ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு பொண்ணாக இருந்து நாங்கள் பண்ணுறது ஓகே, ஒரு ஜென்ஸாக இருந்தும் நீங்கள் பொண்ணுங்க மேலே அவ்வளோ அக்கறை காட்டுறீங்களா? அதான் நானே வியந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். <laughs> அதில் நான் வந்த விஷயத்தை மறந்துட்டேன்னா பார்த்துக்கங்களேன்.
ஓ அதுவா? அது அக்கறைன்னு சொல்ல முடியாது, ஒரு விதமான கேரிங் வேணா சொல்லலாம் மது. நம்ம கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை நம்ம தானே பாதுகாப்பா பாத்துக்கணும்.
ம், கரெக்ட் தான் அரவிந்த் சார். ஆனால் நம்ம சொல்கிற கோணத்தை மாற்றினா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஒரு பொண்ணுக்கிட்ட நம்ம எந்த பையனும் உன்கிட்ட தப்பாக பழகலையே, அவன் கரெக்டாக தானே இருந்தான், நீ சேஃபாக தானே ஃபீல் பண்ண அப்படின்னு கேட்குறத விட, ஒரு பையனை கூப்பிட்டு இங்கே இருக்க எல்லா பொண்ணுங்களையும் உன் கூட பிறந்தவங்க மாதிரி பார்க்கணும், அவங்களாம் உன்னோட சிஸ்டர்ஸ் மாதிரி, உங்கள் வீட்டில் இருக்கவங்களை நீ எப்படி ட்ரீட் பண்ணுவியோ அதே மாதிரி தான் இங்கே இருக்கவங்கள ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு ஒரு பையனுக்கு நம்ம அட்வைஸ் கொடுத்தோம்னா அது பெட்டராக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஒரு பொண்ணுக்கு குட் டச் பேட் டச் சொல்லித்தரதை விட ஒரு பையனுக்கு எப்படி பழகணுங்கிறத நம்ம சொல்லி கொடுத்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆ, நீங்க சொல்றதும் 100% கரெக்ட் தான் மது. நம்ம பசங்க கிட்ட தான் தெளிவா கொண்டு வரணும். சரி சொல்லுங்க மது, எதுக்காக என்ன தேடி வந்தீங்க?
அது வந்து அரவிந்த் சார், கரஸ்பாண்டன்ட் சார் என்னை கூப்பிட்டுருந்தாரு. அன்னைக்கு நம்ம கொட்டேஷன் கொடுத்தோம்ல, அதில் ஒன்று ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்களாம். அதை உங்ககிட்ட தான் கொடுத்துருக்கதா சொன்னார்.
ஓ, அந்த லேப் எக்யூப்மெண்ட்ஸ். ஓகே ஓகே, அது என்னோட கப்போர்ட்ல தான் இருக்கு மது. நான் வந்து உங்களுக்கு எடுத்து தரேன். நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வருவேன், வந்து எடுத்து தரட்டுமா?
ம், ஓகே சார். உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினச்சேன், நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை மது, நாளைக்கு நமக்கு இன்டர் காலேஜ் காம்படிஷன் இருக்குல்ல, நாளைக்கு வாலிபால் மேட்ச் வேற இருக்கு. ஸ்டேடியம் க்ளீன் பண்ணணும், அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதான் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு என்சிசி ஸ்டூடெண்ட்ஸும் என்எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்ஸையும் வர சொல்லி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ, இதுக்கெல்லாம் நம்ம பிடி மாஸ்டர் தானே இன்சார்ஜாக இருந்தார், அப்புறம் எதுக்காக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க?
<laughs> கரெக்ட் தான் மது, நம்ம பிடி மாஸ்டர் தான் மெடிக்கல் லீவ்ல இருக்காரே, அதனால தான் இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் என்ன பார்க்க சொல்லியிருக்காங்க.
ஓ சரி, ஓகே சார். அப்போ நான் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம ஸ்டாஃப் ரூம் வரேன். நீங்கள் எனக்கு அந்த கொட்டேஷன் மட்டும் எடுத்து கொடுத்துறீங்களா?
அருண் ஏன் இவ்ளோ கோவமா இருக்கான்? முதல்ல போய் அரவிந்த் கிட்ட சொல்லணும். ஏதாவது பிரச்சனை வந்துட்டா காலேஜுக்குள்ள பெரிய அசிங்கமா போகும்.
சாரி அருண், தெரியாம அடிச்சிட்டேன்.
பரவாயில்ல.
என்ன கோவமா போறேன் ஐயா, இந்த அரவிந்த் பையன் பார்த்தானா இல்லையானே தெரியலையே.
சரி ஓகே மது, நான் வெளியில எடுத்து வச்சுறேன். ஒருவேளை நான் அங்க இல்லைன்னா கூட என்னோட டேபிள் மேல தான் இருக்கும், பார்த்து எடுத்துக்கோங்க. ம்.
ம், சரிங்க சார்.
காண வேண்டும்
டேய் அரவிந்த்.
என்னடா?
சீக்கிரம்.
டேய் மது எங்க போயிட்டாளா?
ஆ, இப்பதான் போனா. ஏன் கேக்குற?
மது உன்கிட்ட நின்னு பேசிட்டு இருக்கதா அருண் ஓரமா நின்னு பாத்துக்கிட்டு இருந்தான்டா.
என்னடா சொல்ற? அவன் இங்க வந்தானா?
டேய் அவன் இங்க வரல, ஆனா மதுவை தேடி வந்திருப்பான் போல. வெளியில ஓரமா நின்னு நீயும் மதுவும் பேசுற பார்த்து கோவமா நின்று இருந்தான். ஆனா மது என்னடா உன்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தா, அதை பார்த்து பார்த்து தான் அவன் ரொம்ப கோவப்பட்டான்.
இதெல்லடா நீ முத சொல்லிருக்கணும். அவன் கோவப்படணும். நானும் மதுவும் பேசுறத பார்த்து அவன் வயிறு எரியணும். இது ஆரம்பம் தான்டா. இனிமேல் பாரு, ஆட்டமே களை கட்ட போகுது.
டேய் என்னடா சொல்ற?
சொல்ல மாட்டேன்டா, செஞ்சு காட்டுறேன் பாரு.